உலகத்தின் எந்த சூழலிலும் காக்கைகளால் மட்டும் எப்படி வாழ முடிகிறது? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா அண்டார்டிகாவை தவிர மற்ற அனைத்து இடங்கள்லையும் வாழக்கூடிய பறவை இனம் தான் காகமாக இருக்கிறது. பறவை இனங்கள்லேயே மிகவும் புத்திசாலியாகவும் வந்து காகங்கள் வந்து திகழ்கிறது. இதற்கு பல்வேறு காரணங்கள் வந்து இருக்கிறது. அதை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. தமக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய தன்மை வந்து காகத்துக்கு வந்து இருக்கிறது. மிகவும் கடினமான வந்து சூழலை கூட தாண்டி செல்லக்கூடிய பண்பு இவற்றிடம் வந்து இருக்கிறது. தங்களுக்கு வந்து ஏற்படும் பிரச்சனைகளை தீர்க்க பலவித அணுகுமுறைகளை வந்து கையாளும் தனித்துவமான குணமும் இவற்றை தவிர வேறு எந்த பறவை இனத்திற்கும் வந்து கிடையாதுன்னு சொல்லப்படுகிறது. காகங்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கணும்னா இலைகள், குச்சிகள் மற்றது பலவித பொருட்களை வந்து ஆயுதமாக பயன்படுத்துகிறதா. இதன் மூலம்தான் தங்களுக்கான படைப்பாற்றல் திறன் அதிகமாக உள்ளன என்பதை அவை வந்து உணர்த்துகிறதாம். இவை இலைகள், குச்சிகளை வச்சு தான் தங்களுக்கான உணவும் உறைவிடத்தை வந்து தேடிக்கொள்கிறதாம். இது காகங்களின் மிக உயர்ந்த சிறந்த குணமாகவும் இருக்கிறது. காகங்களுக்கு பார்த்தீங்கன்னா அபாரமான ஞாபக சக்தி இருக்கிறது. இவை எந்தவித சூழலையும் வந்து எதிர்கொண்டு வாழும் திறன் படைத்தவையாகவும் இருக்கிறது. மனித முகங்களை அதிக நாட்கள் வந்து நினைவில் வச்சு கொள்ளக்கூடிய சக்தி வந்து காகத்துக்கு இருக்கிறதா. இவற்றுக்கு உணவுகள் கிடைக்கும் இடங்களை வந்து நன்கு வந்து ஞாபகம் வச்சு கொண்டு தான் தங்களுக்கு வந்து தேவையான வேலைகளை அங்கு சென்று உண்டு விட்டு வந்து திரும்பி வருமாம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களின் சுற்றுச்சூழலின் வந்து தன்மையை முழுமையாக கவனத்தில் வைக்கக்கூடிய புத்திசாலித்தனத்தை வந்து பெற்றவை தான் காகங்கள். இவற்றுக்கு சமூக புத்திசாலித்தனமும் உண்டு. எப்போதும் வந்து கூட்டம் கூட்டமாகவே வாழும். இதனால் தான் பார்த்தீங்கன்னா மற்ற ஆபத்துகளில் இருந்து தப்பிக்கவும் வந்து விஷயங்களை வந்து பரிமாறிக்கொள்ளவும் வந்து உதவியாக இருக்கிறது. ஒற்றுமையாக இருக்கக்கூடிய குணம் படைத்த காகங்கள் தான் தங்கள் கூட்டத்தின் நெருக்கத்தையும் முக்கியத்தையும் வந்து உணர்த்துள்ளது. இவை வந்து தங்களுக்குள் வந்து செய்திகளை பரிமாற்றிக் கொள்வதில் மிகவும் சிறந்து விளங்குகிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் காகங்கள் கரைதல் மூலம்தான் தங்கள் தகவல்களை வந்து பரிமாற்றத்தை வெளிப்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாமல் உடல் மொழியிலேயும் தங்கள் உணர்வுகளை வந்து வெளிப்படுத்தக்கூடிய தனித்தன்மை பெற்றவை தான் காகங்கள். கிராமமானாலும் சரி, காட்டு பகுதியானாலும் சரி, காகங்களால் வந்து அந்த சூழலுக்கு ஏற்றபடி வந்து வாழ முடிகிறது. குறுகிய காலத்திலேயே புதிய சூழலை ஏற்று வாழக்கூடிய தனித்தன்மை வந்து காகங்களுக்கு இருக்கிறது. இந்த தனித்தன்மையினாலேயே உலகம் முழுவதும் காகங்களால் வந்து சிறப்பாக வாழ முடிகிறதுனே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் காகங்கள் எப்படி வந்து சூழலுக்கு ஏற்ற மாதிரி வாழுது, காக்கைகளால் மட்டும் எப்படி வாழ முடியுது அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.